புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகத்துக்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு இது. அந்த வள்ளுவன் பெயரை அருமை தம்பி சங்கர் சாரதி தன்னுடைய படைப்புக்கு எண்ணமும் இயக்கமும் அவரே. அவர் வைத்த பெயர் வள்ளுவன். வள்ளுவர் அவர் ஒரு உதாரணம் அவருக்கு வேண்டிய கதைக்கு சொன்னார், கொலை பண்ணுறது நியாயம்னு. ஆனால் அதே வள்ளுவர் சொன்னார், இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். இன்னா செய்தாரை, உனக்கு ஒருத்தர் கெடுதல் பண்ணா அவங்களுக்கு திருப்பி நன்மையை பண்ணு. இயேசுபிரான் ஒரு கண்ணத்தில் அடிச்சா இன்னொரு கண்ணத்தை காட்டுன்னாரு. நம்ம தமிழில் அடியை வாங்கினா அமைதியாக சிரின்னாங்க. வள்ளுவன் துன்பம் செய்தவனுக்கு நீ இன்பம் செய் என்று சொன்ன வள்ளுவன் பெயரை வைத்து கொலகார படம் எடுத்திருக்கார். அந்த வள்ளுவன் கொலை பண்ணுறான். எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது வள்ளுவன். ஆனால் தம்பி என்ன பாராட்டணும்னா, இன்னைக்கு பூரா இந்த ரெண்டு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா படமும் எழுபத்தஞ்சு சதவீதம் இங்கிலீஷ் டைட்டில், எல்லாம் இங்கிலீஷ், தமிழே காணாமல் போயிடுச்சு. இது தமிழ்நாடான்ற கேள்வியே வந்துடுச்சு, இங்கிலீஷ். ஆனால் அதில் புனிதமான உலகமே போற்றுகிற தமிழை போற்றுகிற வள்ளுவன் பெயரை இந்த பெயரை வச்சியே சங்கர், உன்னை நான் பாராட்டுகிறேன். ஏன்னா அவன் எங்கள் தண்டையார்பேட்டைக்காரன். இதில் உறவு என்னன்னா, நான் வண்ணாரப்பேட்டை, அவன் தண்டையார்பேட்டை, இப்போ ரெண்டு பேட்டையும் ஒன்றாயிடுச்சு. அதனால தான் நான் வந்தேன். இதுக்கு இன்னொரு திருப்தி என்ன அடைஞ்சேன்னா, வருத்தம் இருந்தது, வள்ளுவன் பெயரை சொல்லி கொலகார படம் எடுத்திருக்காரு, கிரைம் சப்ஜெக்ட். ஆனால் டீசர் பிரமாதம், ட்ரெய்லர் பிரமாதம், பாட்டு பிரமாதம், எடிட்டிங், மியூசிக் நல்லா இருந்தது. அஸ்வத் அஸ்வத் தான் பியூட்டிஃபுல். மூணு சாங்குமே ரொம்ப நல்லா இருந்தது. நல்ல எதிர்காலம் இருக்குது. அதுக்காக இப்போ அடுத்து படம் வந்தால் கோடிக்கு போயிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்துங்க. ஏன்னா ஒரு ஹீரோ அஞ்சு லட்சம் வாங்கிட்டு ஒரு படம் நடித்தார். அது டைரக்டர் திறமை தான் படம் வெற்றி பெறது. முதல்ல ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர். டைரக்டருடைய அறிவுத்திறன் பயன்படுத்தி களிமண்ணை பொம்மையாக்கி கொடுக்குறார், அதான் ஹீரோ. அப்படி ஆக்கின அந்த படம் வெற்றி பெற்றுச்சு, ஃபர்ஸ்ட் பிக்சர். ரெண்டாவது படத்துக்கு அந்த ஹீரோவை கேட்டால் ரெண்டு கோடி சம்பளம் கேட்டார்.
ரெண்டு கோடி அக்கிரமம். அதனால் ஒரு நியாயம் என்ன இருந்தாலும் ப்ரொடியூசரை வாழணும். இந்த அந்த ப்ரொடியூசர் சொன்னார், நான் தொழிலாளரை வாழ வைப்பதற்காக தமிழ் படம் எடுத்தேன்னார். மகிழ்ச்சியாக இருந்தது. தொழிலாளி வாழ்ந்தா, முதலாளி வாழ்ந்தா தொழிலாளி வாழ்வான். தொழிலாளி நல்லா இருக்கான்னா முதலாளி நல்லா இருக்கான்னு அர்த்தம். முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் அதான் லாலி வச்ச ஆளி, முதலாளி தொழிலாளி. ஆகவே இந்த படத்தினுடைய டீசர் மூணு சாங் பிரமாதம், நல்லா பண்ணியிருந்தாங்க. கிரைம் சப்ஜெக்ட், அது மட்டும் இல்லை, சட்டத்தின் ஓட்டைகளை பற்றி எடுத்து சொன்னார். அதாவது பணம் இருந்தால் நீதியே விலைக்கு வாங்கிடலாம், வாங்குறாங்க. இப்போ நிறைய விலை போகுது நீதி. இப்போ நீதிபதியில் பாதி பாதி ஆயிட்டாங்க. பாதி தான் நீதி, மீதி எல்லாம் நிதி. பணம் கொடுத்தா நீங்கள் நிதி வாங்கிடலாம், நீதியை வாங்கிடலாம். அது எதில் பாதிப்பு பாதிக்கப்பட்டாருன்னு தெரில. சங்கர் எதோ எதிலோ பாதிக்கப்பட்டாரா, அல்லது இந்த சமுதாயத்தில் நடக்கிற ஓட்டைகளை பார்த்து மனம் நொந்து இப்படிப்பட்ட படம் எடுத்தாரா தெரில. தம்பியோட எண்ணத்தையும் எழுத்தையும் நான் வாழ்த்துகிறேன். வள்ளுவம் பேரை சொன்னதுக்கு வச்சதுக்கு வருத்தப்பட்டேன்னையா, ஒரு கொலகார படத்துக்கு பேரை பார்த்தேன்னு. ஆனால் ஒன்று திருப்தி ஆகிட்டேன். ஏன்னா ரூபா நோட்டில் காந்தி பேர் தான் இருக்குது. சாராய கடைக்கு கொடுத்தாலும் அந்த காந்தி நோட்டை தான் கொடுக்குறோம். பிராந்தி கடையில் என்ன கொடுத்து வாங்குறோம்? பிராந்தி கடைக்குன்னு வேறு ஏதாவது நோட்டை அடிக்கிறோம்? இல்லை, காந்தி ரூபா தான். லஞ்சம் வாங்குறாங்களே ஆஃபீஸர்ஸ், அரசியல்வாதி, நீதி பாதி, எல்லாரும் லஞ்சம் வாங்குறதுக்கு அந்த காந்தி படத்தை தான் வாங்க, நோட்டை தான் கொடுக்குறோம். ஆகவே இன்னைக்கு காந்தியையே ஊழல்வாதி மாதிரி ஆக்கிட்டானுங்க, ஊழலுக்கு சொந்தக்காரன் ஆக்கிட்டானுங்க. இந்த படம் அரங்கு நிறைந்து எல்லாரும் சொன்னால் நான் மனம் நிறைந்து வாழ்த்துகிறேன். நான் ரொம்ப காலமாக எங்கள் வட சென்னையில் இருக்கவங்க முன்னுக்கு வரணும். பல பகுதியிலேருந்து வர்றாங்க. என் தம்பி செல்வமணி கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தான், அச்சீவ் பண்ணான். உதயகுமார் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தார், அச்சீவ் பண்ணார். பேரரசு, மூணு டைரக்டருமே மிக அற்புதமாக அச்சீவ் பண்ணாங்க. சினிமாவில் எல்லா காலத்திலும் அவங்களுக்குன்னு ஒரு பேர் உண்டு. என் தம்பி தேனப்பன் பல வெற்றி படங்களை தயாரித்தவன். ஆக அப்படி இந்த படம் இந்த அரங்க நிறைந்த மக்களை பார்க்கிற போது ஒன்று சங்கருக்கு, இல்லை ஹீரோவுக்கு, தொழில்நுட்ப கலைஞர்களுக்காக வந்து வாழ்த்த வந்திருக்கீங்க. உங்கள் அத்தனை பேரும் வணங்கி உங்களையும் வாழ்த்தி தமிழ் சினிமா வாழ்க. நான் நடிகர்கள் வாழ்வதற்காக சொல்லலை, அவங்க வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. தொழிலாளர்கள் வீடு வறுமையில் வாடக்கூடாது.
தொழிலாளி நல்லா இருக்கான்னா சினிமா நல்லா இருக்கான்னு அர்த்தம். ப்ரொடியூசர் நல்லா இருக்கான்னா சினிமா ஓஹோன்னு இருக்குன்னு அர்த்தம். ஆகவே இந்த பணம் போட்ட தயாரிப்பாளர் இந்த படம் வெற்றியின் மூலமாக பொருளை மூலதனத்தை திரும்ப பெற்று மீண்டும் தமிழ் படம் எடுத்து வெற்றி ப்ரொடியூசராக வளம் வர வேண்டும், தமிழை வாழ வைக்க வேண்டும். இனி இப்படி தமிழ் டைட்டிலாக வைங்க. நான் தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய தகப்பனார் முத்தமிழர் கல மாறிஞர் கலைஞர், அவர் காலத்தில் இப்படி தான் இங்கிலீஷில் பேர் வச்சாங்க டைட்டில். நாங்கள்லாம் அப்போ ப்ரொடியூசர் கவுன்சில் செக்ரட்டரியாக இருந்தேன். தலைவர் நாங்கள்லாம் போய் இப்படியே தமிழே மறந்துட்டாங்க, இங்கிலீஷில் பேர் வைக்கிறாங்களே போது அவர் சரி போ அப்படின்னார். அருமையான ஒரு வேலை பண்ணார். எப்படி பண்ண அந்த ப்ரொடியூசரை திருத்தலாம்? டைரக்டர் ப்ரொடியூசர் யாரும் பேர் வைக்கிறது இல்லை, இதெல்லாம் டைரக்டர் சம்மந்தப்பட்டது தான். தமிழ் பெயர் வைக்க என்ன பண்ணணும்னு டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு யோசனை பண்ணார். சிறுமுதலீட்டு படங்கள் தமிழில் பெயர் வைக்கிற சிறுமுதலீட்டு படங்களுக்கு மானியன்னார். மானியன்னா ஒரு படத்துக்கு மூணு லட்சம் ரூபா நிதி கொடுத்தார். எப்போ தமிழ் பெயர் வைத்தால் அதில் விரசம் இருக்கக்கூடாது, கற்பழிப்பு ஓவராக இருக்கக்கூடாது, வெட்டு குத்து இருக்கக்கூடாது, அராஜகம் இருக்கக்கூடாது. அப்படி படம் எடுத்தீங்கன்னா மூணு லட்சம் கொடுத்தாரு. எல்லாம் தமிழில் பேர் வைக்கணும். எல்லாருமே தமிழில் பேர் வைக்க ஆரம்பித்தான். பெருமுதலீட்டு படக்காரன் கூட தமிழில் பேர் வச்சு நிதி வாங்கினான். அப்புறம் ஜெயலலிதா வந்து அதை அஞ்சு லட்சமாக்குனாங்க. பிறகு கலைஞர் கடைசியில் அதை ஏழு லட்சமாக்குனார். பிறகு இன்ன வரைக்கும் ஒரு ஏழு எட்டு வருஷமாக அது கொடுக்காம இருக்காங்க. இடையில அதிமுக ஆட்சியில் எடப்பாடியார் ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் கொடுத்தாரு. இப்போது பல வருடமாக விட்டு போன படங்களுக்கெல்லாம் மு க ஸ்டாலின் முதல்வர் அவர்கள் அந்த படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் நிதி கொடுக்க போகிறாங்க சிறு முதலீட்டு படங்களுக்கு. தமிழில் பெயர் வையுங்கள், தமிழை வாழ வைப்போம், நாமும் வாழ்வோம். இந்த படம் வள்ளுவன், இந்த உலகம் அறிந்த வள்ளுவன், தமிழை உலகுக்கு அறிமுகப்படுத்திய வள்ளுவன் பெயர் வைத்த அந்த படம் வள்ளுவர் பெயர் போல ஓஹோ என்று ஓடி தமிழக மக்களின் நெஞ்சம் நிறைந்து வசூலை குவிக்க வேண்டும். தயாரிப்பாளர் வாழ வேண்டும், மீண்டும் படம் எடுக்க வேண்டும், இயக்குனர் அடுத்து தொடர்ந்து நல்ல படங்களை எடுத்து தமிழை வாழ வைக்க வேண்டும் கேட்டு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆம், மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்கள் ஆ, மற்றும் இந்த படத்தில் நடித்த ஆக்டர்ஸ், பத்திரிகை நண்பர்கள், ஆம், அனைவருக்கும் வணக்கம்.
நல்ல இது ஒரு நல்ல கான்செப்டாக இருந்தது. ஒரு குரலை வச்சு அவங்கவுங்க அவங்களோட ஜேர்னியை வந்துட்டு ஒரு டோக்கன் ஆஃப் அப்ரிசியேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பண்ணது வந்துட்டு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டாக இருந்தது. ரொம்ப thank you sir. ஒரு அண்ணா சொன்ன மாதிரி வந்துட்டு சினிமாங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஆக்சுவலாக அதில் நம்ம இருக்கோங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பிளெஸ்ஸிங். ஆக்சுவலாக அந்த மாதிரி ஒரு சினிமாவில் பிடிச்சி பிடிச்சி ஏறி ஒவ்வொரு படமும் பண்ணுறதுங்கிறது வந்துட்டு அஹ், அந்த பின்புலம் இல்லாத ஆக்டர்ஸ்க்கு தெரியும் அது அவ்வளோ கஷ்டம் என்ன அப்படிங்கிறது தெரியும். ஸோ அது ஆக்டர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, அஹ், இயக்குனர்கள், அஹ், அதே மாதிரி நம்மளை நம்பி வர தயாரிப்பாளர்கள் எல்லாருக்குமே வந்துட்டு அந்த ஒரு விஷயம் பெரிய, சினிமாவில் இருக்கிறதே பெரிய விஷயம். ஸோ அதில் வள்ளுவன் பட குரூவுக்கு வந்துட்டு என்னோட மனமார்ந்த அஹ், வாழ்த்துக்கள். ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நல்ல ஒரு பொலிட்டிக்கல் கலந்த ஒரு சோஷியல் மெசேஜ் இந்த படத்தில் வந்துட்டு டைட்டில்லேருந்தே ஆரம்பிக்கிறது தெரியுது. ஆம், இந்த படத்தோட நட்பு ரீதியாக இவர் எனக்கு கதை வந்து சொன்னார். ஆக்சுவலாக எனக்கு அந்த டைமில் என்னோட கமிட்மெண்ட்ஸ்லாம் இருந்ததுனால ஒரு சில விஷயங்கள் காரணங்களால் என்னால் பண்ண முடியல அந்த படத்தை. But anyways, wishing the team all the best. And இந்த படத்தோட டிஓபி ஆக்சுவலாக வந்துட்டு என் கூட மூணு படம் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக நாங்கள் எங்களோட ஜேர்னி காளிதாஸ்லேருந்து ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் மிரல்னு ஒரு படம் பண்ணோம். இப்போ காளிதாஸ் டூவோட டிஓபி பார்த்தீங்கன்னா அதே சுரேஷ் தான். ஸோ நல்ல டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க, அஸ்வத் மியூசிக் டைரக்டர், எல்லாமே ரொம்ப கிளியர் கட்டாக ஒரு அழகான ஒரு நீட்டான ஃபிலிம் வெளியில் வந்தால் ஜனங்க அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய எல்லா அம்சங்களும் இந்த படத்தில் இருக்குது. So Shankar sir, wishing you all the best. And to all the actors, Ashna, Komal and Chetan, I know நான் உங்களையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ இவர் வந்துட்டு தெலுங்கு தமிழ் மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே இருப்பார். ஸோ இது தமிழில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக்காக இருக்கணும். And thank you so much for inviting me sir. Wishing you all the best. Thank you.
என்னை சினிமாவில் அறிமுகப்படுத்திய புரட்சி கலைஞர் எங்கள் ஆசான் சொக்க தங்கம் தெய்வ திரு கேப்டன் அவர்களுக்கு என்னுடைய இரண்டாவது வணக்கம். இங்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும், முக்கியமாக மேடையில் வீற்றிருக்கும் சினிமா ஜாம்பவான்கள், என்னுடைய பிலிம் இன்ஸ்டியூட் சீனியர் அண்ணன் ஆர் வி உதயகுமார் அவர்களுக்கும், அண்ணன் ஆர் கே செல்வமணி அண்ணன் அவர்களுக்கும், மற்றும் சக கலைஞர்கள், திரைப்பட டெக்னீஷியன் மேடையில் வீற்றிருக்கும் உங்கள் அனைவருக்கும், மற்றும் மேடையில் முன்னால் இருக்கும் பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கும், மற்றும் திரைப்பட ரசிகர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மூன்றாவது வணக்கம். என்னுடைய பேச்சில் நிறை இருந்தா எடுத்துக்குங்க, குறை இருந்தா மன்னிச்சுக்குங்க. வள்ளுவன் அவர் சொன்னாரு, இயக்குனர் இதுக்கு முன்னாடி சொன்னாரு, இந்த நாட்டிற்கோ இந்த தேசத்திற்கோ துரோகம் செஞ்சால் அவனை கொன்னா கூட அது தர்மம் அப்படின்னாரு. கண்டென்ட் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அப்போ செப்டம்பர் இருபத்தி ஏழு கடந்த மாதம் நீங்களே புரிஞ்சுக்கிங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத. வள்ளுவன் இயக்குனராக எனக்கு ரொம்ப வருஷமாகவே தெரியும். நான் சினிமாவுக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாச்சு. நடிக்க ஆரம்பித்தது ரமணா தான் என்னுடைய முதல் படம். கேப்டன் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டேன். இந்த படத்தை அவருடைய இயக்குனர், நான் அதுக்கு முன்னாடியே துணை இயக்குனராக இணை இயக்குனராக இருக்கும்போது அவர் படங்களில் நான் வேலை செஞ்சுருக்கிறேன். அந்த அறிமுகத்தில் ஆஸ் யூஷுவல் இதுலேயும் வந்து ஒரு போலீஸ் கமிஷனர் கேரக்டர் தான். கரெக்டாக ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு அவர் கூப்பிட்டாரு. நான் சொல்லிட்டேன் நான் வரமாட்டேன் அப்படின்னு. இல்லை, நீங்கள் கண்டிப்பாக வந்து நடிக்கணும் அப்படின்னு. ஆகஸ்ட் இருபத்தஞ்சு கேப்டன் பிறந்த நாள் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நான் சொன்னேன், சார் நான் வரலங்க அப்படின்னு. இல்லை, நீங்கள் கண்டிப்பாக அந்த கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன் ரெண்டு மணிக்கு மேலே நான் வரேன் அப்படின்னு. தலைவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு ரெண்டு மணிக்கு தான் நாங்கள் போய் நடித்தேன். என் வாழ்க்கையில் இந்த படம் மறக்கவே முடியாது. வள்ளுவன் அருமையான, எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு தமிழ் டைட்டில். அதோட இயக்குனருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் மற்றும் இசையமைப்பாளர் அஸ்வத் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், டெக்னீஷியன் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். சினிமா அப்படின்னா தெரியும், ஏன்னா நாங்கள் தியரி படிச்சிருக்கிறோம் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில். சினிமா அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் வந்து கேமரா. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதாவது முப்பத்தி ஒன்பதாவது வருஷம் கண்டுபிடிக்கப்பட்டது இந்த சினிமா. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டுல மறு உருவம் வந்தது இந்த சினிமாவுக்கு. Charles Thomas Alva Edison, Lumiere brothers இவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த சினிமாவில் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல தாதா சாஹிப் பால்கே அவர்கள் ராஜா ஹரிச்சந்திரா அப்படின்னு ஒரு படத்தை முதல் முதலாக உருவாக்கினார். தமிழ்ல நடராஜ முதலியார் அவர்கள் உருவாக்கினார். நம்ம படிச்சிருக்கிறோம் சினிமாவில். காளிதாஸ் நம்மளுடைய முதல் திரைப்படம் நைன்டீன் தேர்ட்டி ஒன்ல. ஃபர்ஸ்ட் உலக சினிமா படம் Roundhay garden cinema scene, Roundhay garden scene. இதை ஏன் சொல்ல வரேன்னா, இந்த சினிமாவில் நீங்க நான் எல்லாரும் இருக்கிறது கடவுளின் வரப்பிரசாதம்.
சினிமா வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அண்ணன் செல்வமணி அண்ணன் வந்து இருபத்தி நாலு கிராஃப்டையும் அவர் மே அவர் வந்து ஹேண்டில் பண்றாருன்னா அது சாதாரண விஷயமா? சினிமா தெரிஞ்சாதான் அதை பண்ண முடியும். அதை பண்றார் அண்ணன் செல்வமணி அவர்களும் சரி, இயக்குனர் சங்க தலைவர் அண்ணன் ஆர் வி உதயகுமார் ஆகட்டும், அப்புறம் இயக்குனர் அண்ணன் பேரரசு அவர்கள். நான் நிறைய படங்கள் பண்ணால் கூட என்னைய ஈஸியாக கொண்டு போய் சேர்த்து விட்டது வந்து அண்ணன் படம் தான், திருப்பாச்சி தான். பேசாம ஊருக்கு வந்தமா போனோமா இல்லாம வீணா எங்க ஊரு கோயில் விஷயத்துல தலையடி, எங்க ஆத்தாளுக்கு ஒரு ஆளை வெட்டுறது ஒண்ணுதான், பத்து ஆடை வெட்டுறது ஒண்ணுதான் அப்படின்னு ஒரு அருமையான ஒரு படத்தை எனக்கு கொடுத்து, அதுக்கு பிறகுதான் நான் நிறைய படங்கள் நடிக்க ஆரம்பித்தேன். பேரரசு சார் இந்த நேரத்தில் இந்த மேடையில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதனால் சினிமாவில் நாம் இருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த சினிமாவில் நீங்கள் நான் இருக்கிறது கடவுளுடைய வரப்பிரசாதம், கொடுப்பினை. இந்த மாதிரி தயாரிப்பாளர்கள் ராஜேந்திரன், ரெண்டு ராஜேந்திரன் இருக்கிறாங்க தயாரிப்பாளர்கள். பாலச்சந்திரன் ஒருத்தர் இருக்கிறாரு, சேத்தன் கவுடாவா இன்னொரு தயாரிப்பாளர், இளம் தயாரிப்பாளர். ஸோ இவங்கெல்லாம் அவங்க முதலே சொல்லிட்டு போனார், நாங்கள் வந்து தமிழ் சினிமாவை வாழ வைக்கிறோம். ஏன்னா அவங்க அந்த அந்த உச்சரிப்பு கொஞ்சம் வார்த்தைகள் மாறினோன்னா அந்த மேடையில் அது வந்து ஒரு நகைப்பாகி போச்சு. பட் அவங்க உள்ளார்ந்த அந்த மனசுக்குள்ளே என்ன வச்சுருக்காங்க அப்படிங்கிறது அதுக்கப்புறம் வந்து தெளிவாக அண்ணன் ஆர் வி உதயகுமார் அண்ணன் அதை பேசுனாங்க. சினிமா அது ரமேஷ் கண்ணா அண்ணன் சொன்ன மாதிரி உங்கள் அம்மா எங்கள் அம்மா கிடையாது, அது சினிமா அப்படின்னு சொல்லி ஒரு படத்தில் சொல்லுவார். இந்த சினிமாவில் நாம் இருக்கிறோம். இந்த சினிமாவில் நம்மளுடைய சங்கர் சார் இயக்குனர் அவர்கள் மீண்டும் மீண்டும் நீங்கள் படம் கொடுக்கணும். அதே போல் தயாரிப்பாளர்களும் நீங்களும் மீண்டும் மீண்டும் இந்த படங்கள் எடுக்கணும். ஏன்னா நம்ம ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழிகள் நம்ம பார்க்கணும். எங்கே விடுறோமோ அங்கே தான் நம்ம பிடிக்கணும். அதனால் தொடர்ந்து நீங்கள் தயாரிப்பாளர்கள் படம் எடுக்கணும். என்னோடு நடித்த சக கலைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா சங்கர் சார் வந்து சொல்லி ஆகணும், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டைரக்டர், அவர்கிட்ட நம்ம வந்து நடிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஏன்னா அவர் என்ன, ஏன்னா இப்போ இயக்குனர்கள்லாம் நம்ம பார்க்குறோம், நம்ம இயக்குனர்களை புதுசாக வந்த இயக்குனர்கள்லாம் பார்க்குறோம், ஒன்றுமே தெரியாமல் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்துகிட்டு அதை கொண்டு போய் காட்டிட்டு அப்புறமா வந்து டைரக்டர் ஆகிட்டு அதை ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட்டாகவே சொல்கிறாங்க. எனக்கு முதல் படம் எடுக்கும்போது ஒன்றுமே தெரியாது, நான் ஒரு பஸ்ஸு டிரைவர் மாதிரி பின்னாடி இருந்து எல்லாம் பஸ்ஸை தள்ளி விட்டாங்க அப்படின்லாம் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போ கல்ச்சரையும் மாற்றுறாங்க, சினிமா கல்ச்சரையே மாற்றுறாங்க. அந்த ஏழு நாட்கள்னு ஒரு படத்தில் பாக்யராஜ் சார் லவ் பண்ணுற அந்த அம்பிகா மேடத்தை ராஜேஷ் அவர் டாக்டரு கல்யாணம் கட்டிக்குவார். கிளைமாக்ஸில் ஒரு டயலாக் சொல்லுவார் அவர், என் காதலி உன் மனைவி ஆகலாம், உன் மனைவி என் காதலி ஆக முடியாது. ஆனால் இப்போ கல்ச்சர் எப்படி இருக்குது சினிமா? இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக ஒரு படம் பார்த்தோம், ஆனால் அதைத்தான் ரசிக்கிறாங்க, அதைத்தான் ரசிக்கிறாங்க. கல்ச்சரை மாத்துறாங்க. தயவு செய்து நம்மளுடைய கல்ச்சரை மாத்தாதீங்க. ஏன்னா நமக்குன்னு சினிமாவுக்குன்னு தமிழ் சினிமாவுக்குன்னு ஒரு வெயிட் இருக்கு. அதனாலதான் இப்ப வந்து படங்கள்லாம் காந்தாரா மாதிரி வேற மாதிரி லெவல்ல ஓடிக்கிட்டு இருக்கு. தமிழ் சினிமா ஏன் அப்படி பாதிப்பு ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி கதைகள், இந்த மாதிரி கலாச்சார சீரழிவு தான். தயவு செய்து தயாரிப்பாளர்கள் நம்மளுடைய கல்ச்சரை பேஸ் பண்ணி படம் எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். என்னுடைய பேச்சில் நிறைய இருந்தால் எடுத்துக்கோங்க, குறை இருந்தால் மன்னிச்சுங்க. நன்றி.
அவர்களுக்கும் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தில் எனக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் சங்கர் சாதி சங்கர் சாரதி அவர்களுக்கு என்னுடைய முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவர் மூலியமாக தான் இந்த படம் எனக்கு கிடைச்சிது. அவர் மூலியமாக தான் இந்த ப்ரொடியூசர்லேருந்து எல்லாருமே எனக்கு கிடைச்சாங்க. இந்த மேடையும் எனக்கு கிடைச்சிருக்கு. உங்களை எல்லாரையும் பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால் அவருக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படத்தை பற்றி நான் சொல்லணுன்னா, ஃபஸ்ட்டு இந்த படம் வந்து ஷூட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணாங்க. ரொம்ப ஈஸியாக அப்படியெல்லாம் ஒன்றும் ஷூட் பண்ண முடியல. இயக்குனராக அவருக்கும் நிறைய கஷ்டங்கள் இருந்துச்சு, நடிகர்களாக எங்களுக்கும் சில கஷ்டங்கள் இருந்துச்சு, ப்ரொடியூசராக அவங்களுக்கும் பல கஷ்டங்கள் இருந்துச்சு. எல்லாமே அதை தாண்டி தாண்டி தான் அந்த கஷ்டத்தை சகிச்சு தான் இந்த பிள்ளைய பெற்றெடுத்திருக்காங்க. எடுத்த உடனே அப்படியே அப்படின்னு சொல்கிறக்குள்ள இந்த படம் வரலை. இந்த படத்துக்காக ரொம்ப உழைப்பு போட்டிருக்காங்க, ரொம்ப பொறுமையாகவும் இருந்திருக்காங்க. ரொம்ப அருமையான ப்ராடக்ட் வெளியே வந்திருக்கு. நானே ரொம்ப பிரமிப்பாக தான் பார்க்குறேன் இந்த டீசரை பார்க்கும்போது, சாங் பார்க்கும்போது. ஃப்ராங்காக சொல்கிறேன், நான் ஒன்றும் உள்ள ஒன்று வெளியே ஒன்றுலாம் பேச தெரியாது. இந்த படம் இப்படி வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப பிரமிப்பாக இருக்குது, ரொம்ப அருமையாக வந்திருக்கு. ரெண்டாவது, சைலேஷ் அவர் சொல்லும்போது, சாரி சைலேஷோட அவர் இணை தயாரிப்பாளர் பேசும்போது, பாலா பேசும்போது சொன்னார், நாங்கள் தமிழ் சினிமாவை வாழ வைக்க வந்திருக்கோம்னு. ஆக்சுவலாக வந்து அது அந்த அர்த்தம் கிடையாது. எல்லாரும் பேசிட்டாங்க, இருந்தாலும் நானும் பேசுகிறேன் அதை பற்றி. ஏன்னு கேட்டால் அவரை ரொம்ப க்ளோஸாக இவங்க கூடலாம் நான் பழகியிருக்கேன், அதனால் சொல்கிறேன். அவங்க இருக்கிற ஊர் வேறு, வாழ்ந்துட்டுருக்கிற இடம் வேறு, தமிழ்நாடு கிடையாது. அதனால் ரொம்ப தூரத்தில் அயல் தேசத்தில் இருக்கிறனால அவங்களுடைய பேச்சோட ஸ்லாங் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவங்க வந்து அங்கே ரொம்ப வருஷமாக அங்கே இருக்கிறனால அது அவங்க வாழ்ந்துட்டுருக்க பூமியாகவும், இங்கே அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்திருந்ததுனால இப்படி சொல்லிட்டாங்க. அதனால் இதை யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். அவங்க கண்டிப்பாக நல்ல விஷயமாக தான் வந்திருக்காங்க. அவங்க சொன்ன உள்ள அர்த்தம் வந்து நல்ல அர்த்தம் தான், சொன்ன வார்த்தை தான் வந்து கொஞ்சம் வேறு மாதிரியான வார்த்தை. அதனால் யாரும் அதை ஃபீல் பண்ணாதீங்க. அப்புறம் அதுக்கப்புறம் இங்கே நிறைய பேர் பேசினாங்க.
என்ன சொன்னாங்க, நடிகர்லாம் நல்லா தான் வாழ்ந்துட்டுருக்காங்கன்னு. கண்டிப்பாக ஒரு இடத்துல நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கும்போது அதுக்கு உண்டான பதிலை நம்ம சொல்ல வேண்டியது தான் இருக்கும் இல்லையா? எல்லா நடிகரும் நல்லாலாம் வாழலை, அவங்கவுங்களுக்கு உண்டான கஷ்டம் அவங்கவுங்களுக்கு இருக்கும். ஒரு இடத்துக்கு நம்ம வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு நம்மளால் கீழே இறங்கவே முடியாது. எவ்வளோ தான் தள்ளினாலும் நம்ம அந்த பந்து மாதிரி எம்பி எம்பி மேலே தான் வரக்கு ட்ரை பண்ணுவோமே ஒழிஞ்சு திரும்பி நம்ம மூழ்கிடுவோம்னு யாருக்குமே அதுக்கு ஆசை கிடையாது. நீங்கள் தொண்ணூறு வயசு கிழவனை கூப்பிட்டு கேள கேளுங்க, எப்பா நீ நாளைக்கு செத்து போயிடுவேன்னு சொல்லுவான். ஐயோ நாளைக்கு நான் செத்துருவேனா அப்படின்னு தான் அவன் கேட்பான். பரவாயில்லப்பா நான் செத்தா செத்துட்டு போகிறேன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ரொம்ப தொண்ணூத்தொம்பது சதவீதம் யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜிலேருந்து கீழே வர்றதுக்கு யாருமே விரும்ப மாட்டாங்க. அப்போது ஒரு இயக்குனர், தயாரிப்பாளர், மியூசிக் டைரக்டர், கேமராமேன், யாரை வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க, டெக்னீஷியன் கூட எடுத்துக்கோங்க, ட்ராலி தள்ளுற பையனை கூட எடுத்துக்கோங்க. அவங்க ஒரு நாள் ஒரு கஷ்டப்படுறாங்க, அவங்க வீட்டில் சாப்பாட்டு காசு இல்லை அப்படின்னா அவங்க வெளியே போய் வேலைக்கு போனால் யாருமே அவங்கள டீஸ் பண்ண போகிறதில்ல, யாருமே அவங்கள பிரமிப்பாக பார்க்க போகிறதில்ல. புரியுதுங்களா? ஆனால் அதுலேயும் ஒரு சில இயக்குநர்கள், தயாரிப்பாளர்களை கண்டிப்பாக வெளியில் தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ரெஜிஸ்டர் ஆனவங்களும் தெரிஞ்சிருக்கும். நான் சொல்கிறது பொதுவாக சொல்கிறேன். ஆனால் சின்ன கேரக்டர், சின்ன சின்ன கேரக்டர் பண்ண நடிகர்களை கூட பொதுமக்களுக்கு நல்லா தெரியும். ஏன் நான் அதில் த கடந்து வந்ததுனால அந்த விஷயத்தை நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். அவங்கவுங்க செய்கிற வேலையை எல்லாருமே சரியாக செஞ்சிட்டோம்னா யாருக்குமே எந்த பிரச்சனையுமே வராது. இயக்குனர் கரெக்டாக இயக்கம் பண்ணணும், ப்ரொடியூசர் கரெக்டாக ப்ரொடியூஸ் பண்ணணும். அவங்களோட வேலை என்னென்ன, சம்பளம் கரெக்டாக கொடுக்கணும். சம்பளம் பேசும்போது நீங்கள் கம்மியாக பேசுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நூறுரூவா பேசுங்க ஒரு நாளைக்கு, அந்த நூறுரூவாயை கரெக்டாக கொடுங்க. இயக்குனராக டேஸ் சொல்கிறீங்களா, இத்தனை நாளுங்க உங்களுக்கு வேலை இருக்குன்னு சொல்கிறீங்களா, பத்து நாள்னா பத்து நாள் வேலை சொல்லுங்கள், பத்து நாளில் படத்தை முடிங்க. அப்போது அவங்க வேலையும் சரியாக இருக்கும். நடிகராக நடிக்க வரேன்னு சொன்ன நேரத்துக்கு கரெக்டாக போகணும். அதை முடிச்சிட்டாங்கன்னா அவங்களோட என்ன நடிக்கணும்னு சொல்கிறாங்களோ அதை நடித்து கொடுக்கணும். அது நம்மளோட வேலை. அதில் நம்ம குறை வச்சோம்னா நம்ம தவறு, சரிங்களா? அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க சரியாக செஞ்சால் எல்லாருக்குமே சிறப்பு. இப்போது என்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் நான் சொல்கிறேன். நான் கோயம்பேடு மார்க்கெட்டில் ஹோட்டல் வச்சுருந்தேன், சரிங்களா? நைட் ஆனால் அங்கே வந்து நைட்டும் பகலும் ஹோட்டல் வைக்கணும், நாலு மணி நேரம் தான் கேப்பு கிடைக்கும். பாத்திரம் கழுவிட்டு இருப்பேன். பாத்திரம் கழுவிட்டு இருந்தால் ஒருத்தன் வந்து இங்கே சொல்லுவான், தபர் சினிமாவில் சம்பாதிக்கிற காசு பத்திரம் நீங்கள் வந்து எச்சி எச்சி பாத்திரம் கழுவுது பார். நம்ம காதில் விழுகும். கண்ணில் தண்ணி வடிச்சிட்டு நான் கழுவிட்டு இருப்பேன் கொரோனா டைமில். ஏன்னா எவ்வளவோ கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, நமக்கும் குடும்பம் இருக்குது, நம்மளை நம்பி ஒரு சில பாதைகளை நம்ம பயணம் பண்ணிகிட்டு இருப்போம், நம்மளை நம்பி பத்து பேர் இருப்பாங்க, அந்த பத்து பேர்த்துக்கு நம்ம சாப்பாடு போடணும். அப்படிங்கும்போது அந்த கமிட்மெண்ட்ஸை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு பாதையில் பயணம் பண்ண வேண்டியிருக்கும், உழைக்க வேண்டியிருக்கும். நான் யார் தலையும் பொறி தலை பொறி இது பண்ணல, யார் தாலியும் அறுக்கலை, யார்கிட்டையும் திருடலை. என்ன வேலை இங்கே இருக்கோ அந்த வேலையை நம்ம செய்கிறோம். அந்த மாதிரி வேலை செய்யும்போது கூட என்னோட தகுதிக்கு தகுந்த வேலை தானே செய்ய முடியும். என்னால் வந்து என்ன அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமோ, எனக்கு என்ன தொழில் செய்ய தெரியுமோ அதை தான் நான் செய்ய முடியும். அப்போது நம்ம செய்கிற தொழிலவே நம்மளை டீஸ் பண்ணுவாங்க. அப்போது ஒரு நடிகருக்கு அதில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஏன் ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் ஆட்டோ ஓட்டினேன். இன்னைக்கு கூட என் பாக்கெட்டில் பணம் இல்லைன்னா போய் ஆட்டோ ஓட்டி ஒரு ஆயிரம் ரூபா சம்பாதிச்சிட்டு வரேன். நான் கவலையப்பட மாட்டேன், ஜாலியாக போயிட்டே இருப்பேன். பேசுகிறவங்க என்ன வேணால் பேசட்டும், ஆனால் சொல்லலாம். என்னை நிறைய பேர் இங்கேயே பார்த்துருப்பீங்க, நான் ஆட்டோ ஓட்டுறதை பார்த்துருப்பீங்க, சரியா, நான் பிஸ்னஸ் பண்ணுறதை பார்த்துருப்பீங்க, எல்லாமே பார்த்துருப்பீங்க. அப்புறம் அதனால இந்த இடத்துல இருக்கக்கூடிய இயக்குனர்களும் தயாரிப்பாளர்களும் இந்த மாதிரி பாதைகளை கடந்து வந்திருப்பாங்க தான். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க வழி மட்டும்தான் தெரியும், அடுத்தவங்களோட வழி தெரியாது. அதனால நடிகர்லாம் நல்லா இருக்காங்கன்னு பேசாதீங்க, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க கஷ்டம் இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன். அம்மா அவங்க கூப்பிடும்போது சொன்னாங்க, எனக்கு அதுலேயும் பல பிரச்சனைகள் இருக்குது. சாப்பாடு ஏழைகளுக்கு கொடுக்கறதுல கூட பல பிரச்சனைகள் இருக்குது. அதை நான் நிறைய தடவை நான் வீடியோலையும் மீடியாலையும் சொல்லிட்டேன். அதை திரும்ப திரும்ப நான் சொல்ல விரும்பல. அதனால் நல்லது செய்கிறது கூட இந்த உலகத்தில் கஷ்டம்தான், எல்லாமே கஷ்டம்தான். நம்ம தான் இஷ்டப்பட்டு அதுக்குள்ளே போகிறோம், நம்ம தான் கஷ்டப்பட்டாகணும். வாய்ப்பளித்த இந்த மேடை அளித்த இயக்குனர் அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.